சூரசம்ஹாரம்2025 அன்று வழிபடும் முறை, நேரம், விரத முறை, சொல்ல வேண்டிய மந்திரம், நைவேத்தியம் பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சூரனை வதம் செய்வதற்காக நடத்திய போரே கந்தசஷ்டி விரதமாக நாம் கடைபிடித்து வருகிறோம். முருகனுக்கு உரிய விரத நாட்களில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது கந்தசஷ்டி விரதம். தீபாவளி முடிந்து வரக்கூடிய இந்த விரதம் தொடர்ந்து 7 நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். உடல்நிலை காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ 7 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹார நாளில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுவதால் 7 நாட்கள் விரதம் இருந்த பலனை பெற முடியும். கந்தசஷ்டி விரதம் என்பது ஐப்பசி மாத வளர்ப்பிறையில் அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் இருக்கப்படும் விரதமாகும். ஆனால் அனைவராலும் 7 நாட்கள் விரதம் இருக்க முடியாது. அப்படி 7 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் 6ஆம் நாளான சஷ்டி திதியில், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடலாம். சூரசம்ஹாரம் நடைபெறும் சஷ்டி அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அன்று சூரசம்ஹாரம் என்பதால் காலை நெய்வேத்தியம் எதுவும் படைத்து வழிபட வேண்டியது கிடையாது. இந்த ஆண்டு சூரசம்ஹாரம் என்பது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்தை துடைத்து சுத்தம் செய்து முருகருக்கு மிகவும் விருப்பமான அரளி மலர்கள், மல்லிகை, முல்லை படிக்கின்ற குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் முருகருக்கு மறிக்கொழுந்து வைப்பது விசேஷம். இது போன்ற மலர்களை சாற்றி விளக்கேற்றி வழிபட வேண்டும். காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான நேரத்திற்குள் இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் ஷட்கோண கோலம் வரைந்து ச ர வ ந ப வ என்ற 6 எழுத்துக்களிலும் முழுமையாக தீபம் ஏற்ற வேண்டும். இந்த 6 விளக்குகளையும் காலை மாலை என இரு வேளையும் ஏற்ற வேண்டும். முருகனின் படத்தில் இருக்கும் வேலுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு முருகனின் அருளை வேண்டி விரதம் இருக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று விரதம் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே விரதம் இருந்தாலும் நிறைய தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். பகலில் தூங்கவோ டிவி பார்த்து பொழுதை போக்கவோ கூடாது. முடிந்தவர்கள் அன்று ஒரு நாள் மட்டும் காலில் செருப்பு அணியாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து சூரசம்ஹாரத்தை டிவியில் பார்த்தாலும் சரி, அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நேரடியாக பார்த்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முழுவதுமாக நிறைவடைந்த பிறகு வீட்டிற்கு வந்து குளிக்க வேண்டும். குளித்து முடித்துவிட்டு வீட்டில் மீண்டும் ஷட்கோண தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்று விரதம் இருப்பவர்கள் அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் விரதம் இருப்பவர்கள் குளித்துவிட்டு தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பழம் அல்லது 6 வகையான சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகுதான் சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்க வேண்டும். அதேபோல் அன்றைய தினம் பால், பழம் அல்லது நைவேத்தியமாக படைத்த சாதங்களை தானமாக வழங்குவது சிறந்தது. கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டுதான் விரதத்தை நிறைவு செய்வார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த பிரசாதத்தை தானமாக வழங்குவது சிறப்பு. திருச்செந்தூர் ஸ்தலம் அல்லது உள்ளூர் முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரத்தை கணக்கிட்டே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரம்: சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தீம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. கந்தசஷ்டி அன்று இந்த கந்தர் அலங்கார பாடலை எத்தனை முடியுமோ அத்தனை முறை படிப்பது சிறந்தது. உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனது ஆணவமும் அழிந்தது, சேவலாக மயிலாகவும் மாறிவிட்டது. அதுபோல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போக செய் முருகா. என்னுடைய துன்பத்திற்கு காரணமான தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமேல் வைத்து அதை அழித்து என்னுடைய வாழ்க்கை சிறப்படைய வளமானதாகவும் மாற அருள் செய் முருகா என மனதார வேண்டி வழிபட்டால் ஒரே ஒரு விரதம் இருந்தாலும் முருகனின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.